ஒரு மிக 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 முக்கியமான இசையமைப்பாளரை பற்றி நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்ற நேயர்களே. அந்த காலத்தில் எண்பத்தி ஐந்துகளில் அதிநவீன பாடல்களை தந்தவர் இந்த இசையமைப்பாளர். அந்த சமயத்தில் எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜா, சங்கர் கணேஷ் போன்றோர் இசையமைத்த பாடல்களை மட்டும் கேட்டு பழகி கொண்டிருந்த நமக்கு இந்த மாதிரியான பாடல்கள் ஒரு புதிய பொலிவை தந்தது என்றால் அது மிகையல்ல. இவர்கள் இருவரும் இரட்டையர்கள். இரட்டையர்கள் என்றால் சகோதரர்கள் அல்ல, வெவ்வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். இசை ஒன்றே இவர்கள் இருவரையும் இணைத்து வைத்தது. ஆரம்பத்தில் இவர்கள் இசை அமைப்பு என்கின்ற தங்களுடைய தொழிலை ஆரம்பித்தது ஹிந்தியில் தான். ஹிந்தியில் மிக பிரபலமான இசையமைப்பாளர்களுக்கெல்லாம் இவர்கள் இருவரும் ஸ்வரங்கள் எழுதி கொடுத்திருக்கின்றார்கள் ஆரம்ப காலத்தில். ஹிந்தி மாத்திரமல்ல, பெங்காலி, பஞ்சாபி, போஜ்பூரி போன்ற மொழிகளில் உருவான படங்களுக்கெல்லாம் இசையமைத்திருக்கின்றார்கள். தமிழ் மொழிக்கு இவர்களை இவர்களை அழைத்து வந்தது ஆபாவாணன் என்று கூறப்படுகிறது.
ராத்திரி நேரத்து பூஜையில்,
தமிழ் மொழியில் இவர்கள் இசையமைத்த முதல் திரைப்படம் ஊமை விழிகள். அந்த படத்தை தயாரித்தது ஆபாவாணன் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஒரு கிரைம் சப்ஜெக்ட், வினோதமான படம். அதற்காக ஒரு வினோதமான இசை தேவைப்பட்டிருக்கின்றது ஆபாவாணனுக்கு. படத்தினுடைய இயக்குனர் அரவிந்தராஜுடன் கலந்தாலோசிக்கின்றார் ஆபாவாணன். அப்பொழுதுதான் இவரை பற்றி செய்தி அறிந்து இவர்களை அழைத்து வந்திருக்கின்றார்கள். மனோஜ் கியான் என்று இரட்டை குழல் பெயர்களுடன் அந்த திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன
மனோஜ் கியான் என்கின்ற அந்த இருவரின் மனோஜ் அவர்களுடைய இயற்பெயர் மனோஜ் பட்னாகர். அவர் உத்தரப்பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவர். கியான் அவர்களுடைய முழு பெயர் கியான் வர்மா. அவர் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர்.
தினம் ஆராதனை அதில் சுக
இதில் மிகப்பெரிய ஒரு பியூட்டி என்னவென்றால், இவர்கள் அறிமுகமான அந்த முதல் திரைப்படமான ஊமை விழிகள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் சாங்ஸாக அனைத்து இடங்களிலும் ஒலித்தது.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வா.
மனோஜ் கியான் ஆகிய இருவரும் இசையமைத்த இந்த பாடல், அதாவது ஊமை விழிகள் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் எண்பத்தி ஆறுகளில் மிக பெரிய அளவில் பேசப்பட்டது. காரணம், உத்வேகம் தரும் வரிகள். அது ஒருபுறம், தங்களது இசையால் ரசிகர்கள் அனைவரையும் கட்டி போட்டனர் இந்த இசையமைப்பாளர்கள் மனோஜ் கியான் என்கின்ற இந்த இரட்டையர்கள்.
மிக மிக அற்புதமாக பிக்சரைஸ் செய்திருப்பார் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் அரவிந்தராஜ் இந்த பாடலை.
வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை
இந்த பாடலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு தமிழில் மீண்டும் இந்த பாடலை பாடினார். அதற்கு முக்கியமான காரணம் ஆபாவாணனும் அரவிந்தராஜ் அவர்களும் தான்.
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம்.
பி ஸ்ரீனிவாஸ் அவர்களுடன் இணைந்து பாடிய இந்த குரல் யாருடையது என்றால் ஆபாவாணனுடையது. ஆபாவாணன் அவர்கள் இசை நுணுக்கங்கள் தெரிந்தவர் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. சில படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கின்றார் என்பதும் ஒரு முக்கிய செய்தி. இந்த மோட்டிவேஷனல் ஒரு சாங் போல இருக்கிறது. இந்த பாடலினுடைய மெட்டை மிக அற்புதமாக வடிவமைத்திருப்பார்கள் மனோஜ் கியான் என்கின்ற அந்த இரட்டையர்கள்.
கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை
இந்த திரைப்படம் வெளியான பொழுது ஆபாவாணன் கூறிய ஒரு கருத்து, கதை திரைக்கதை அது ஒரு புறம் இருக்கட்டும், திரைக்கதையில் கூட ஒரு வலுவில்லாமல் இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்தை தூக்கி நிறுத்தியது பாடல்கள் தான் என்று கூறினார் ஆபாவாணன். மிக கடினமாக உழைத்தோம் இந்த திரைப்படத்திற்காக, அதில் வெற்றியும் கண்டோம் என்று கூறினார் ஆபாவாணன் இந்த திரைப்படம் வெளியான பொழுது. மனோஜ் கியான் ஆகிய இருவரும் அனைத்து இசைக்கருவிகளையும் லாவகமாக வாசிப்பார்களாம். இருப்பினும் கியான் அவர்கள் கிட்டார் வாசிப்பதில் வல்லவராம். அது மட்டுமல்ல, ரிதம் செக்ஷன் அத்தனையும் கவனித்துக் கொள்வது கியான் மட்டும்தானாம். மெட்டுக்களை இருவரும் சேர்ந்துதான் உருவாக்குவார்கள் என்றாலும் கூட மனோஜ் அவர்கள் மனோஜ் அவர்களிடம் மெட்டுக்கள் சரளமாக வந்து விழுமோ.
கண்மணி நில்லு, காரணம் சொல்லு.
இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் மிக பெரிய புகழை அள்ளி தந்தது மனோஜ் கியான் இருவருக்கும். மிக அற்புதமாக பாடியிருப்பார் எஸ் எம் சுரேந்தர். சொல்லப்போனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு எஸ் எம் சுரேந்தரனுடைய பாடல் இந்த பாடல் புகழ் பெற்றது.
காதல் கிளியே கோபமா கடந்ததை நீ.
மனோஜ் கியான் ஆகிய இருவரும் இந்த திரைப்படத்தில் கே ஜே ஜேசுதாஸ் அவர்களை பாட வைத்த அனைவரையும் கரங்கடித்திருப்பார். அந்த பாடல்
நிலை மாறும் உலகில் நிலைக்கும் என்ற கனவில்
தன்னுடைய வெண்கல குரலால் இழைத்திருப்பார் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள். இந்த பாடலை மிக உயர் ரகமான மெட்டாக கருதப்பட்டது அப்பொழுது இந்த பாடல் வெளிவந்த சமயத்தில். அந்த அழகிய மெட்டுக்கு சொந்தக்காரர்களான மனோஜ் கியான் இருவரின் பெருமையும் உலகளாவிய அளவில் பரவியது.
வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீ.
திரைப்படத்தில் இடம்பெற்ற ஓரிரு பாடல்களை தவிர அனைத்து பாடல்களையுமே ஆவாவணனே எழுதியிருக்கின்றார். அவர்தான் லிரிக்ஸ். அவர் லிரிக்ஸிலும் அவர் ஒரு வல்லமை வாய்ந்தவர் என்று கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தை தயாரித்ததோடு அல்லாமல் கதை வசனம் எழுதியது மாத்திரமல்ல, இசையிலும் கூட இணை இசையாக பணியாற்றியிருக்கின்றார்.
வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீ.
இதே திரைப்படத்தில், அதாவது ஊமை விழிகள் என்கின்ற இதே திரைப்படத்தில் மனோஜ் கியான் அவர்கள் இசையமைத்த மற்றொரு பாடல் எஸ் என் சுரேந்தர் பாடிய அந்த பாடல் பட்டி தொட்டி அனைத்து இடங்களிலும் சென்று சேர்ந்தது. அந்த எது பாடல்? எஸ் என் சுரேந்தர் அவர்களுடன் இந்த புகழ்மிக்க பாடலை பாடிய அந்த பெண் குரல் யார் தெரியுமா? சசிரேகா. அவரை பற்றி நாம் தனியாக ஒரு வீடியோ ஏற்கனவே நாம் பதிவு செய்துள்ளோம். இந்த திரைப்படத்தில் பி எஸ் சசிரேகா அவர்கள் பாடிய அனைத்து பாடல்களுமே ஒரு சூப்பர் ஹிட் பாடல்களாக மாறிப்போனது.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
இந்த பாடல் வெளியான சமயத்தில் எஸ் எம் சுரேந்தர் அவர்களை புகழின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுபோல பி எஸ் சசிரேகாவும் அப்படித்தான். காரணம், அனைவரும் ரசிக்கத்தக்க ஒரு மெட்டு, அதுபோல அருமையான ராகம் இது. பாடல் திரைப்படத்தில் இடம்பெற்ற சிச்சுவேஷன் மிக பிரமாதமாக இருக்கும்.
மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனதால் ஒவ்வொரு பாடலினுடைய தனித்தன்மையும் அந்த அளவுக்கு வெளிவராமல் போய்விட்டது என்றது சினிமா பத்திரிகைகளின் விமர்சனம் அந்த காலத்தில். இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும் அந்த இடை இசை ரசிகர்களின் மனதை வருடியது என்றார்கள் அந்த காலத்திய இசை ரசிகர். இந்த காலத்திலும் கூட இந்த பாடலை எப்பொழுதும் கேட்டால் மனதை வருடும். இந்த பாடலினுடைய சரணம் ஆஹா சொல்ல வேண்டியதில்லை, அத்தனை அபூர்வமாக இருக்கும். அதிலும் சசிரேகா எடுக்கும் அந்த இடம், சசிரேகா தான் இந்த பாடலை பாடினார் என்பது நிறைய பேர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த பாடல் இமாலய வெற்றி பெற்றதை தொடர்ந்து தனது அனைத்து படங்களிலும் பி பி எஸ் சசிரேகாவின் குரலை பயன்படுத்திக் கொண்டனர் மனோஜ் கியான். பி எஸ் சசிரேகாவை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளோம் நேயர்களே, நீங்கள் வீடியோ திரட்டில் சென்று அதை காணலாம். பி எஸ் சசிரேகாவினுடைய குரல் ஒரு மிகவும் மென்மையாக இருக்கும்.
இந்த திரைப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் ஹிட் ஆனதன் மூலம் ஒன்றே ஒன்று தெளிவானது. ஒரு பாடல் வெற்றி பெற மிகச்சிறந்த பாடகர் பாடகிகள் பாடினால்தான் அது வெற்றி பெறும் என்றெல்லாம் இல்லை. பாடலினுடைய மெட்டு, லிரிக்ஸ் இது மிக சிறப்பாக இருந்தால் எந்த ஒரு பாடலும் ஹிட் ஆகும் என்பதை பறைசாற்றியது இந்த திரைப்படம். அதை மெய்ப்பித்து காண்பித்தவர்கள் மனோஜ் கியான் என்ற இசையமைப்பாளர்கள். ஊமை விழிகள் என்கின்ற அந்த படத்தை தொடர்ந்து வெளிச்சம் என்கின்ற படத்திற்கு ஒப்பந்தமாகின்றார்கள் இந்த இரட்டையர்கள், மனோஜ் கியான் என்ற இசையமைப்பாளர்கள். அற்புதமான பாடல். கே ஜே ஜேசுதாஸ் அந்த பாடலை பாடியிருப்பார் பாருங்கள். எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம் இது, வெளிச்சம். சுந்தர் கே விஜயன் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். மனோஜ் கியான் என்ற இசையமைப்பாளர்கள் அசத்தியது பாடல்களை மட்டுமல்ல, ரீ ரெக்கார்டிங் மிக பிரமாதமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில். குறிப்பாக இந்த பாடல் இந்த இரட்டையர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடித் தந்தது.
துள்ளி துள்ளி போகும் பெண்ணை சொல்லிக்
வெண்கல குரல் என்பது இதுதானோ என்று கேட்க வைக்கும். அசத்தி இருப்பார், அனுபவித்து பாடியிருப்பார் மனிதர் கே ஜே ஜேசுதாஸ் அவர்கள்.
கன்னி உந்தன் பேர் என்ன? வெள்ளி கொலுசு.
மிக வித்தியாசமான கதை இந்த திரைப்படத்தில். கார்த்திக், ரஞ்சினி, நிழல்கள் ரவி, வினு சக்கரவர்த்தி போன்ற நடிகர்கள் செந்தில் நடித்திருப்பார். கதையின் போக்கு, அதிலும் திரைக்கதையின் போக்கு ஒரு பத்தோடு பதினொன்றாக இருக்காது. நிச்சயமாக ஒன்றை சொல்லலாம், இந்த பாடல் இந்த திரைப்படத்திற்கு ஒரு ஐகானாக திகழ்ந்தது. இந்த பாடல் மிகப்பெரிய பாப்புலர் ஆனதற்கு இசை, அதாவது மெட்டு ஒரு காரணம் தான் இருந்தாலும் கூட லிரிக்ஸ், இந்த பாடலை இயற்றியது வைரமுத்து அவர்கள். சரணம் அத்தனை அற்புதமாக இருக்கும்.
பூமி என்னும் பெண்ணும் பொட்டு வைத்துக் கொண்டு பச்சை ஆடை கட்டி
வைரமுத்துவின் சந்தை சற்று சரிந்திருந்த நேரம் இந்த பாடலின் மூலம் நான் இன்னும் நிலையான வார்த்தைகளுடன் இருக்கின்றேன் என்று இந்த உலகிற்கு உணர்த்திய ஒரு பாடல் இது.
கோடை பெண் நாணம் கொண்டு ஏன் வளைந்து போகிறார்?
கவி நயத்துடன் தாள சந்தங்களுக்கு ஏற்றவாறு தெரித்து விழும் வார்த்தைகள். அவர்தான் வைரமுத்து என்பார்கள் சினிமா வட்டாரத்தினர். புது கவிதை வித்தகர் என்று அவர் பெயர் பெற்றதற்கு காரணம் அவர் தந்த வார்த்தைகள்.
பூமி பெண்ணுக்கும் கன்னி பெண்ணை போல் நெஞ்சில் ஈரமும்.
வெளிச்சம் என்கின்ற இந்த திரைப்படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள். அனைத்து பாடல்களும் ஹிட் என்று சொல்ல முடியாது என்றாலும் கூட மற்றொரு பாடல் எஸ் பி பாலசுப்ரமணியமும் எஸ் பி சைலஜாவும் பாடிய அந்த பாடல், அது ஒரு ஹிட்டான பாடலா என்பதை ரசிகர்கள் தான் கூற வேண்டும், அதாவது நேயர்கள் தான் கூற வேண்டும்.
வெளிச்சம் திரைப்படத்தில் மனோஜ் கியான் இசையமைத்த அந்த மற்றொரு பாடலுக்கு வரிகள் தந்தவர் புலமை பித்தன். மிக அற்புதமான வரிகளை எழுதியிருப்பார் இந்த பாடலுக்கு புலமை பித்தன். எஸ்பிபியின் அவருடைய தனி பாணி அது. அவருக்கே உரிய பாணியுடன் அந்த சிரிப்புடன் இந்த பாடல் ஆரம்பிக்கும். அதுக்கு ஈடு கொடுத்து பாடியிருப்பார் எஸ் பி சைலஜா. பாடலின் வரிகள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நினைக்க வேண்டாம். புலமைப்பித்தனின் வரிகள் மிக அற்புதமாக இருக்கும் இந்த பாடலில்.
மன்மத ரோஜாவே உன்னை ஆடையில் மூடாதே.
மிக சிறந்த இடத்தை இசையமைத்திருப்பார்கள் இந்த பாடலுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னால் அத்தனை விடயங்கள் உண்டு இந்த பாடலில். மனோஜ் கியான் என்கின்ற வார்த்தை அங்கும் எங்கும் எங்கும் பரவியது இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பாடல்களை படைத்ததற்காக.
அடி கண்மணி எந்தனின் பொன்மணியே, முகம் நித்தமும் பௌர்ணமியே.
நேயர்களே, நாம் எங்க மனோஜ் கியான் என்ற அந்த இரட்டையர்களை இசையமைத்த பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் தான் நாம் இங்கு கண்டு வருகின்றோம். அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்தார், அந்த பாடல் எந்த அளவிற்கு ஹிட் ஆனது என்பதை பார்ப்போம் நேயர்களே. ஒரு சக்கை போட போட்ட படம் என்று சொல்லலாம். எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம் தான் இது. மேகம் கருத்திருக்கு. பிரபு, ரேகா, ரகுவரன், மாதுரி போன்றவர்களெல்லாம் நடித்த திரைப்படம் இது. மனோஜ் கியான் அவர்களுடைய இசை மீண்டும் அந்த வெண்கல குரல் கே ஜே ஜேசுதாஸ் பாடிய ஒரு பாடல் இருக்கின்றதே, மனதை கிறங்க வைக்கும் அந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் சென்று சென்றது. மிகப்பெரிய ஒரு புகழை தேடித்தந்தது மனோஜ் கியான் இருவருக்கும்.
அழகான புள்ளிமானே
கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அனைத்தும் ராமநாராயணன் தான். ராமநாராயணனின் வெற்றி படங்களுள் இதுவும் ஒன்று. ராஜமாணிக்கம், ராமசுப்பையா என்ற இரண்டு தயாரிப்பாளர்கள். அவர்கள் இந்த படத்தை தயாரிக்கும் பொழுது வெற்றி பெறுமா என்ற சந்தேகத்துடனே எடுத்தார்களாம். படம் மிகப்பெரிய வெற்றியை தந்தது.
உனக்காக அழுதேனே.
கனகாங்கி என்கின்ற ராகத்தை அடிப்படையாக வைத்து அமைக்கப்பட்ட மெட்டு என்று கூறப்படுகிறது. மனோஜ் கியான் இருவரின் புகழும் இந்த பாடலின் மூலமும் மேலும் மேலும் உயர்கின்றது அவர்களுடைய புகழ்.
பொண்ணுக்கு தாலி எதுக்கு?
கவிஞர் வைரமுத்து தான் இந்த பாடலை மிகவும் சிறந்த இடத்தை எழுதியிருப்பார். கணவன் ஒரு காவலாகி காவலாளியாக பணிபுரிகின்றான். எங்கு என்றால் மனைவி தங்கி இருக்கும் ஒரு விடுதியில். கணவனை விரும்பாத மனைவி அவள். அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட சுச்சுவேஷன். மிக நேர்த்தியான வரிகளை கொண்டு இந்த பாடலை எழுதியிருப்பார் வைரமுத்து.
மூணு முடிச்சு வெகு
இசை அமைப்பாளர்கள் மனோஜ் கியான் தத்தகரம் சொல்ல சொல்ல பல வகையான வரிகளை கூறியிருக்கின்றார் வைரமுத்து. அவைகளில் மிகவும் சிறப்பான வரிகளை தேர்ந்தெடுத்து எழுதப்பட்ட பாடல் இது.
ஆறு முடிச்சு அவமானம்.
இசை அமைப்பாளர்கள் மனோஜ் கியான் இந்த இரட்டையர்கள் இசையமைத்த பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் நாம் பார்த்து வருகின்றோம் நேயர்களே. அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார் என்றால்,
மாலை கருக்களிலே
ஆபாவாணன் அரவிந்தராஜ் மனோஜ் கியான் கூட்டணியில் அமைந்த அடுத்த திரைப்படம் இது உழவன் மகன். எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம் இது.
சோலை மலர்களுக்கு சோறு என்ன
டி எம் சௌந்தரராஜன் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாடிய பாடல் இது. எப்படி ஊமை விழிகள் திரைப்படத்திற்கு பி பி ஸ்ரீனிவாசை அழைத்து வந்தார்களோ ஆபாவாணனும் அரவிந்தராஜும், அதே போலவே இந்த திரைப்படத்திற்கு ஒரு பாடலை பாடுவதற்கு டி எம் சௌந்தரராஜனை அழைத்து பாட வைத்தார்கள். மனோஜ் கியான் இருவரும் இசையமைத்த இந்த திரைப்படத்திலும் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகின. எப்படி ஊமை விழிகள் திரைப்படத்தில் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனதோ அதுபோலவே ஏ எஸ் இப்ராஹிம் ராவுத்தர் என்பவர் தான் இந்த திரைப்படத்தை தயாரித்திருப்பார். அவருக்கு பக்கபலமாக நின்றவர்கள் தான் ஆபாவாணனும் அரவிந்த்ராஜும். ஆபாவாணன் கதை திரைக்கதை எழுதி அரவிந்தராஜ் இயக்கிய திரைப்படம் தான் உழவன் மகன். மனோஜ் கியான் என்கின்ற இந்த இரட்டையர்கள் இசையமைப்பாளர்களை வடக்கில் இருந்து கொண்டு வந்தவர்கள் இவர்கள் தான் என்பதை நாம் முன்பே சொன்னோம். டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் அந்த கணீர் குரல் அந்த தருணத்தில் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது என்று சொன்னால் அது மிகையல்ல.
உன்னை தினம் தேடும் தலைவன் இன்று கவி பாடும் கலை.
யாரும் செய்ய முடியாத சாதனைகளை எல்லாம் செய்து சிகரங்களை தொட்ட டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இந்த பாடலை பாடும் பொழுது சற்று சற்று சிரமப்பட்டார். பிறகு அது சரி செய்யப்பட்டது என்றெல்லாம் கூறப்படுகிறது.
காவல் வரும்போது கையில் விலங்கேது கால்கள் நடமாடட்டும்.
ஆனாலும் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கம்பீரத்தை மட்டும் அவர் குறைத்துக் கொண்டதே இல்லை. கடைசி காலகட்டத்தில் அவர் பாடிய பாடல்களை எல்லாம் நீங்கள் அதை கவனிக்கலாம்.
லா, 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 லா.
உழவன் மகன் என்கின்ற இதே திரைப்படத்தில் அடுத்து என்னென்ன அழகான பாடல்களை எல்லாம் மனோஜ் கியான் தந்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
செம்மறியாடே செம்மறியாடே
உழவன் மகன் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மனோஜ் கியான் இசையமைத்த இந்த பாடல் மிகவும் பிரசித்தி பெற்ற பாடலாக திகழ்ந்தது. அச்சமயத்தில் எந்த ஒரு மேடை கச்சேரியிலும் இந்த பாடலை பாடாமல் இருக்க மாட்டார்கள். ரசிகர்கள் கேட்டு ரசிப்பார்கள். ஒரு பாடல் ரசிகர்களால் பெரும் அளவில் ரசிக்கப்படுவதற்கு காரணம் இசையமைப்பாளர் என்பதை விட அந்த பாடலின் தன்மை, அந்த பாடல் மெட்டுக்கட்டது மெட்டுக்கட்டப்பட்ட விதம் என்பது அதில் தெளிவாகும்.
செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல்.
பாடலை பாடியது அப்கோர்ஸ் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான். யுகேந்திரன், மலேசிய வாசுதேவனின் மகன் யுகேந்திரனும் எஸ்பிபியுடன் இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார். அதுபோல விஜயா என்ற ஒரு பெண் குரல், அவர் ட்ராக் மட்டும்தான் பாடினாராம் இந்த பாடலில். அந்த குரல் ஏதோ ஒத்து போகின்றது என்பதற்காக அதையே வைத்து விட்டார்கள். ஆக விஜயா என்ற பாடகியும் எஸ் பி பாலசுப்ரமணியமும் யுகேந்திரனும் இணைந்து பாடிய பாடல் இது.
செவத்த பொண்ணு இவத்த நின்னு தவிக்கலாமா சொல்.
பாடல் மெட்டு மற்றும் நன்றாக இருந்தால் எந்த ஒரு பாடகர் பாடகி பாடினாலும் அது நன்றாக இருக்கும் என்பது மெய்ப்பித்தது போல் இருக்கின்றது இந்த பாடகியின் குரல். ஒரு சாதாரண பாடகி ட்ராக் பாடிக்கொண்டிருந்தவர் அவரை மெயினாக பாட வைத்திருக்கின்றார்கள்.
தவிக்கின்ற நெஞ்சம் இன்று துணை ஒன்று பெறலாமா?
இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடலையும் பாருங்கள். அந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் சாங் ஆனது. அதை எஸ் பி பாலசுப்ரமணியமும் சசிரேகாவும் பாடியது அந்த பாடல். உழவன் மகன் என்கின்ற இந்த திரைப்படத்தில் நடித்த மிகப்பெரிய ஹீரோ மறைந்த விஜயகாந்த் அவர்களும் ராதிகா மற்றும் மற்றொரு ஹீரோயின் அவர் ராதா மிக அற்புதமாக நகர்த்தியிருப்பார்கள் திரைக்கதையை. மிக நன்றாக ஓடிய திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தீபாவளியின் பொழுது ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. இந்த திரைப்படத்துடன் நாயகன், மனிதன், சட்டம் ஒரு விளையாட்டு போன்ற திரைப்படங்களும் வெளியிடப்பட்டன. அப்பொழுது சற்று பயம் இருந்தது, இந்த படம் நகருமா என்று. நல் வாய்ப்பாக அனைத்து படங்களும் சக்சஸ் ஆனது என்பதுதான் ஒரு முக்கியமான செய்தி.
சொல்லித்தரவா இடை மூடும் மேலாடை தடையல்ல,
இந்த பாடலை பாடியது எஸ் பி பாலசுப்ரமணியம் மற்றும் சசிரேகா. ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங்காக வலம் வந்தது அக்காலத்தில்.
தடை போடும் வெண்மைக்கு விடை சொல்ல.
மனோஜ் கியான் இருவரும் இணைந்து இசையமைத்த மொத்த தமிழ் படங்கள் பத்து திரைப்படங்கள். பத்து திரைப்படங்களுக்கு இருவர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூறு வரை இருவரும் இணைந்து பத்து படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் பிரிந்து விட்டனர். மனோஜ் அவர்கள் மனோஜ் பட்னாகர் என்ற பெயரில் ஒரு ஆறு படங்களுக்கு இசையமைத்தார் தமிழ் திரைப்படங்கள்.
கியான் வர்மா என்ற பெயரில் கியான் தனியாக ஒரு ஏழு படங்களுக்கு இசையமைத்தார். இருவரும் பிரிந்த பிறகு அவர்கள் இசை அமைத்த படங்கள் ஓரிரு திரைப்படங்களை தவிர எந்த படங்களும் சரியாக போகவில்லை. எந்த படங்களும் ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங்ஸ் எதையும் அவர்கள் தரவில்லை என்பதுதான் ஒரு செய்தி. இந்த வீடியோவை மற்றொரு தருணத்தில் நாம் தொடர்வோம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.